அலாம் வலைக்கம் ரஹத்துல்லாஹ் பிரகாத் இந்நது இல்லா முகமது சரியலா அரசியல் கரீம் அம்மாபாத் இன்னி மிகுந்த எல்லாம் அல்லாஹும் நடிகார்களே கடந்த இருபத்தி நான்காம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் சம்பல் நகரில் அமைந்துள்ள சாகி ஜமா பள்ளிவாசல் உள்ள பள்ளிவாசல் அறநூறு ஆண்டு கால பழமையானது அந்த பள்ளிவாசலில் கோயிலை இடித்து அதன் மீது பள்ளிவாசல் கட்டப்பட்டது அதை பாபர் மன்னர் தான் இடிச்சுட்டு அதில் க பள்ளிவாசல் கட்டிட்டார் அப்படின்னு ரெண்டு பேர் அது கூட ப்ளஸ் ஆறு பேர் மொத்தம் எட்டு பேர் ரெண்டு பேர் ஒரு குழு சம்பல் சிவில் கோர்ட்டில் வழக்கு தொழுகிறாங்க அந்த வழக்கில் பிரதானமான எதிரி யாருன்னு கேட்டிங்கன்னா ஹரிசங்கர் ஜெயின்கிற ஒரு வழக்கறிஞர் இவர் தான் ஞாஞ்சி வழக்கையும் நடக்கிறார் இவருக்கு வேலை இது தான் இவருக்கு முழுக முழுக்க வேலை இது தான் இந்து மதத்தை காப்பாற்ற போகிறேன்னு சொல்லிவிட்டு ஐநூறு வருஷம் அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி மண்டல ஆட்சி காலத்தில் எவன் முகம் மூஞ்சி முகம் கூட தெரியாதவன் எவனோ செஞ்ச அந்த செயலுக்கு நியாயம் கேட்க போவதாக நினச்சிக்கிட்டு ஒரு இந்துத்துவ மதவரி பிடித்த வழக்கறிஞர் ஹரிசங்கர் ஜெயின்கிறவரும் மகந்த ரிஷிராஜ்கிரு அதாவது மகந்தனா அவங்க வந்து துறவி மகந்து கிரி என்பவரும் அவர் கூட ப்ளஸ் ஆறு லோக்கல் ப்ளஸன் ஆறு இந்துக்கள் சேர்ந்து இங்கே ஒரு மகாதேவியுடைய சிவ ஹரிஹவன் அதாவது ஸ்ரீஹரி கோவில் ஹரியுடைய ஸ்ரீஹரி கோவில் ஒன்று இதில் இருந்தது அது இடிச்சுட்டு தான் பாபர் நெஞ்சார் பள்ளிவாசலை கட்டினார் என்று வழக்கம் போல் அவங்க கதைகளை கற்றதும் ஏனென்றால் இந்துத்துவ சக்திகள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்த பிறகு தேசத்தின் வளர்ச்சி என்று எதுவுமே கிடையாது அது மாநில அளவில் ஆட்சியை கைப்பற்றினாலும் சரிதான் தேசிய அளவில் ஆட்சியை கைப்பற்றிய பிறகும் நாட்டின் வளர்ச்சியிலோ வேலை வாய்ப்பிலோ வரைமை ஒழிப்பிலோ இந்திய பொருளாதாரத்தில் எந்த முன்னேற்றமும் கிடையாது டாலர் மதிப்பு தலையீழ வேட்டு கீழே விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போயிருக்கு ஆனாலும் இந்தியாவை தொடர்ந்து ஆளனும் இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் நாமே ஆட்சி செய்யணும் டபுள் என்ஜின் கவர்மெண்ட் அந்த மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி செய்யணுங்கிறத வெறிபிடித்து மக்கள் நலனை தீர்த்து வைக்க முடியாத அரசு மீண்டும் மீண்டும் சன செல்வாக்கை வளர்த்துக்கொள்ள ஆட்சி அதிகாரத்தை உழைத்திருக்க வட மாநிலங்களில் புறையோடு இருக்கிற மதவெறியை மூலதனமாக மாற்றி அந்த மதவெறியினுடைய எரிபொருளாக ஆக்குவது அவர்கள் ஏற்கனவே எடுத்த சபதம் இந்தியாவில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்கள் கோயில்களை இடித்து தான் கட்டியிருக்கிறார்கள் ஆகவே அதைகளை நாம் மீட்டெடுப்போம் இதுதான் அவர்களுக்கு இருக்கிற ஒரே எரிபொருள் இதை வைத்துத்தான் அவர்கள் இந்தியா முழுவதும் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவார்கள் கலவரத்தை உண்டு பண்ணுவார்கள் இந்து முஸ்லீம் கிரோதத்தை ஏற்படுத்துவார்கள் முஸ்லீம்களை தேச விரோதிகளாக முழுமையாக சித்தரிப்பார்கள் இதுபோன்று ஆங்காங்கே திரைப்பட நடிகர்கள் குறிப்பாக கமலஹாசன் நடிகர் விஜய் இது இதுபோன்ற இப்பொழுது வந்திருக்கிற சிவகார்த்திகேயன் போன்ற நடிகர்களை வைத்து முஸ்லீம்களை தொடர்ந்து தீவிரவாதிகளாக அவர்கள் காட்டுகிறார்கள் தேச தேசவிரோதிகளாகவும் காட்டப்படுகிறார்கள் ஒரு பக்கம் இவர்கள் நடந்து கொண்டிருக்க அவர்களுடைய முழக்கம் என்ன பாபர் மசூதி பள்ளிவாசலை இடிக்கும்போது அவர்கள் சொன்னார்கள் அபிகாஜி பாபரிக காசி மதுரா பாக்கி காசி மதுராவின்னு அடுத்த நாங்கள் கை வைப்போம் அதோடு செத்து இந்தியாவில் மூவாயிரம் பள்ளிவாசல்களையும் கை வைப்போம் இது அவருடைய முழக்கம் வெற்றி முழக்கமாக இந்த முஸ்லீம் சமுதாயம் கருதி இருக்குது அதனால தான் பாபர் மசூதி இடிப்பு தினத்தன்று நாங்கள் வந்து போராட்டத்தை போது இன்னும் ஒரு வல்கரா வார்த்தையை இப்போ நீங்கள் என்ன பிடுங்க போகிறீங்க அப்படின்னு வல்கராவாக பேசுகிறாங்க நாங்கள் எதுவும் பொடுங்கலப்பா ஒன்றையொன்னு கேட்டுக்கணுங்க இது வந்து கிண்டலா சொன்னாலும் வரலாறு முக்கியம் ஒரு நாட்டில் நாம் எப்படி ஒரு உன்னதமான சகோதரனாக இந்து முஸ்லீம்கள் சீக்கியர்கள் கிறிஸ்தவர்கள் பௌத்தர்களாக உன்னதமான சகோதரனாக இருந்தபோது இந்த சகோதர தத்துவத்தை வேட்டு வைத்ததே இந்த பாபர் மசூதி என்ற இஷ்யூ இன்றைக்கி இந்த சாகிஜமா பள்ளிவாசல் எப்படி இதே பாபர் இடிச்சிட்டு கட்டினாரன்னு குற்றச்சாட்டை வைத்தார்களோ அதே குற்றச்சாட்டை அவர்கள் அயோத்தியில் பாபர் மசூதியை கட்டினார்கள் கோயிலை எடுத்து கட்டினார்கள் என்ற பிரச்சாரத்தை கிளப்பிதான் நாடெங்கும் கரசேவு இழந்தது மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் அதன் பிறகு பாரதிய ஜனதா என்ற கட்சி வட இந்தியாவில் இந்துக்களின் காவலராக கருதப்பட்டு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கிறது இதைத்தேர அவர்களுக்கு எந்த சாதனையும் கிடையாது அவ்வாறு இருக்க இந்த சாகிஜமா மஜீத் யாருக்கு சொந்தம் என்பதை வழக்கு தொடுத்த உடனே அங்கே இருக்கிற சம்பல் சிவில் நீதிமன்றம் ஒரு சர்வே பண்ணுறதுக்கு ஆணையிடுகிறது ஏற்கனவே பழமையான துன்மையான பள்ளிவாசல் என்கிற காரணத்தினால் தொல்பொருள் ஆராய்ச்சி கலத்தின் கட்டுப்பாட்டில் இந்த பள்ளிவாசல் இருக்குது ஆர்கியாலஜி ஆஃப் ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியா அதன் கட்டுப்பாட்டில் தான் இந்த பள்ளிவாசல் இயங்கி வருகிறது அந்த சம்பல் பகுதியில் ஏறத்தாழ ரெண்டு சதுர கிலோமீட்டருக்குள்ளே ஏறத்தா ஒரு லட்சம் முஸ்லீம்கள் அடர்த்தியாக வாழ்கிறார்கள் அந்த மாவட்டத்தில் எழுவத்தி ஏழு சதவீதம் முஸ்லீம்கள் தான் ஆனால் அவர்களுக்கிடையே எந்த விதமான இருபத்தி ரெண்டு சதவீதம் இந்துக்கள் அடுத்து அவங்களை தெரியும் பார்க்க ஒரு சதவீதத்தை டிவைட் பண்ணிக்கிடுங்க சீக்கியர்கள் கிறிஸ்தவர்கள் எந்திருந்தாலும் அவங்களுக்கிடையே எந்த மத மோதல்கள் யாருமே கிடையாது சகோதர பிணைப்போடும் இந்து முஸ்லீம்கள் ஒற்றுமையோடும் தான் வாழ்கிறார்கள் வழக்கம் போல இதை பிடிக்காத ஒத்துக்கொள்ளாத அரசியல் ரீதியாக ஆதாயம் தேடுகிற இந்த இந்துத்துவ சக்திகள் குறிப்பாக பிஜேபி விஸ்வ இந்து பரிஷத் போன்றவர்களாம் இணைந்து மீண்டும் அங்கே சஜீத் ஷா ஜமா மசீத் பள்ளிவாசலை தான் இடித்து கட்டினார் என்று அயோத்தியில் கூறிய கூறிய கூறி இந்த பிரச்சனையை கிளப்பிய போது கடந்த காலத்தில் பள்ளிவாசலை இழந்து விட்ட அந்த முஸ்லீம் சமுதாயம் இனியும் நாம் எதையும் விழுந்துவிடக்கூடாது என்ற அச்ச உணர்வு தான் இதற்கு காரணமாக அமைந்தது நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்தது எப்படி என்றால் ஒரு அட்வொகேட் கமிஷனர் அதோட டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அதெல்லாம் லோக்கல் அதோட லோக்கல் போலீஸ் அத்தாரிட்டிஸ் மூணு பேரும் போய் சர்வே பண்ணிக்கணும் இந்த சர்வே எல்லாம் முடிஞ்சுட்டு சர்வே எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த செய்தி சர்வே இஸ் கோயிங் ஆன் அப்படிங்கிற தகவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவுது பரவி நல்லா கேட்டுக்கிடுங்க ஒரு சர்வே எடுக்கிறாங்க எடுத்தால் எடுத்துகிட்டு போட்டுமே அப்படிங்கிற நிலையில் வந்து இந்திய நாட்டு சூழல் அரசியல் சூழல் இல்லை அதிகார மட்டங்களும் ஆட்சியாளர்களும் இதை எப்படிலாம் அதை வந்து மெனிபுலேட் பண்ணுவாங்கங்கிறத நம்ம பார்த்துருக்கோம் ஒரு கட்டத்தில் மேலழந்த வாரியாக பாபர் இப்படி இப்படித்தான் அவர்கள் மேலழந்த வாரியாக தேடி பார்த்து எதுவுமே கிடைக்கலன்னு சொன்ன உடனே தோண்டி கீழே எடுக்கணும்னு சொல்லிட்டான் அது அசிவாரம் ஒன்று தான் அதுக்கு அத்தாட்சியாக இருந்தது அந்த அசுவாரத்தையும் தோண்டி எடுத்துட்டாங்க அந்த மாதிரி ஒரு மோசமான நிலை இங்கே வந்துவிடக்கூடாது என்ற அச்ச உணர்வும் கண் முன்னே இன்னொரு பள்ளிவாசல் இழந்து விடுவோமோ என்ற அச்சத்தின் காரணமாக முஸ்லீம்கள் அங்கே குழும்பினார்கள் அந்த முஸ்லீம்கள் அங்கே குழும்புவதை சகித்து கொள்ள முடியாத போலீஸ்களுக்கு உள்ளே இருக்கிற போலீஸ்களையும் நல்லவர்கள் இருக்கிறார்கள் போலீஸ்லேயும் மதவிரி படித்த காவலர்கள் அதிகாரிகளும் உள்ளே குவிந்திருக்க காரணத்தினால் எப்படி காஷ்மீரில் கள்ளறிஞ்சா தீவிரவாதி என்று சொன்னார்களோ அதே போன்று சாதாரணமாக மக்கள் ஒன்று திரள்வதை கூட சகித்து கொள்ள முடியார்கள் தடியடி பிரயோகம் நடத்தினார்கள் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினார்கள் இல்லாமல் காரியத்தை காவல்துறை அங்கு செஞ்சது ஒரு கட்டத்தில் காவல்துறை அத்துமீறலை தாங்கிக் கொள்ள முடியாத மக்கள் எங்கே நம்ம வீடுகளிலே புகுந்து சொந்த சொத்துக்களை சேதப்படுத்தி விடுவார்கள் அல்லது இதற்கு முன்பு ஹசிம் காஷ்மீரையும் உள்ளே புகுந்து வீட்டு பெண்களை தாக்கி விடுவார்கள் என்ற அச்சத்தின் காரணமாகவே காவலர்களை வீடுகளுக்குள்ளே புகுந்துவிடக்கூடாது என்ற அச்ச உணர்வோடு தான் அவர்கள் கற்களை வீசியிருக்காங்க ஆனால் சகிப்புத்தன்மை இல்லாத காவலர்கள் ஏற்கனவே குஜராத்தில் உயர்மட்டத்திலிருந்து வந்த அதிகாரத்தை பயன்படுத்தித்தான் எழுவத்தி ரெண்டு மணி நேரத்தில் மூவாயிரம் முஸ்லீம்களை கருவறுத்தார்கள் மாணபங் பெண்களை மாடபங்கம் செய்தார்கள் சொத்துக்களை சூறையாடைகள் தீ வைத்தார்கள் இதே போன்று நிலையை இங்கே சம்பரில் காவல்துறை மேலிடத்தில் யாரிடம் அந்த உத்தரவோ அதை கொண்டு துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார்கள் முதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக செய்தி வந்தது பின்பு நாலு நின்று வந்தது இப்படி ஐந்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இவைகளுக்கெல்லாம் மூல காரணம் எங்கேன்னு கேட்டால் இது ஞான்யாபி பள்ளிவாசல் அதாவது தொண்ணூற்றி பாபர் மசூதி தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முடிந்த பிறகு இந்த தீர்ப்புக்கு பிறகு பாபர் மசூதி தீர்ப்புக்கு பிறகு நமக்கு என்ன நிலை இருக்குதுன்னு கேட்டால் இனி நம்ம நினைச்சிரோம் இனி இந்தியாவில் எல்லா தலைவர்களும் அறிக்கை எப்படி நம்மெல்லாம் வந்து ஈமான் கொண்ட மாதிரி திமுக ஈமான் கொண்டு இருக்க இந்த தலைவர் என்ன சொன்னாங்க இந்த தீர்ப்பை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆ எல்லாம் இந்தியாவில் இனி எல்லாம் எவ்ரி திங் இஸ் எவ்ரி ப்ராப்ளம் இஸ் ஓவர் இந்து முஸ்லீம்மே இனி பாய் பாய் இந்து முஸ்லீம் பாய் பாய் தான் யார் இல்லைன்னா இந்து முஸ்லீம் பாய்பாய் இருக்க போய் தானே தமிழ்நாடு நல்லா இருக்குது தமிழ்நாட்டை வச்சுக்கிட்டே நீங்கள் பேசக்கூடாது வட இந்தியாவில் இந்து முஸ்லீம் பாய்பாய் தான் ஆனால் இந்துத்துவா முஸ்லீம் பாய்பாய் அங்கே இல்லை அங்கே ஆர்எஸ்எஸ் போன்ற சக்திகள் வெறிப்பிடித்து திரிகிறார்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும் பதினைந்து வயசு பதினாறு வயசு சிறுவினக்கு விடத்தில் அடித்து கொள்ளுறானுங்க க மாட்டிறச்சு வச்சா கொள் தான் என்ன சாப்பாட்டுக்கு லைனில் நிற்கிற பெண்ணு உணவு அன்னதானம் கொடுக்குறாங்க அது ஆஸ்பத்திரி முன்னால் பசி தாங்க முடியாமல் போய் நிற்கிறாங்க ஒரு சகோதரி அந்த பெண்ணிட்ட போய் போலோ ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு அப்போ தான் சாப்பாடு தருவாங்கன்னு அந்த மாதிரி தரமாட்டேங்குது எவ்வளோ கொடியர்கள் இவங்க அப்படிப்பட்ட இந்த அறக்கள்கிட்ட அறக்கர்கள் கையில் தான் என்ன செய்யுது ஆட்சி அதிகாரம் இருக்குது அப்போ இந்த தலைவர்கள்லாம் அதெல்லாம் யோசிக்காமல் பாபர் மூஸ் தீர்ப்பு வந்துட்டு நீங்கள் இனி எல்லாம் இந்தியாவில் எல்லா முஸ்லீம்கள்லாம் இனி எந்த பிரச்சனையும் கிளப்பக்கூடாது ஏன்னா முஸ்லீம் தான் தலைவரத்தை பிரச்சனை உண்டு பண்ணுற மாதிரி இந்த தலைவர்கள் பேட்டி கொடுத்தாங்க இந்த காங்கிரஸ் தலைவர் மாநில தலைவர் அழகிரியெல்லாம் கொடுத்த பேட்டிகள் எப்படின்னா இது வந்து தேசிய கீதத்தை போல் நம்ம அப்படி ஏற்றுக்கணும்னு சொன்னார் இப்போ திமிழகம்லாம் எவன் வாய் திறக்க போகிறான்னு தெரியல யார் ஒரு கண்டன அறிக்கையை விடம் எடுக்கிறானுங்க இது கொடுஞ்செயலின்னு கண்டன அறிக்கையெல்லாம் தேவை கிடையாது நான் என்ன சொல்லணும் உங்கள் தலைவர்கள் ஸ்பாட்டுக்கு போகணும்னு நான் சொல்லல போட அஞ்சு உயிர் அஞ்சு உயிர் உங்கள் தேசிய தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே ராகுல் காந்தி பிரியங்கா காந்திங்கெலாம் என்ன செய்யணுன்னா தடை மீறி உள்ளே போகணும் காஷ்மீர் உள்ளே யூபிக்குள்ளே போகணும் போய் அங்கே நடந்த முஸ்லீம்கள் கொல்லப்பட்டிருக்காங்க முஸ்லீம் கொல்லப்பட்டிருக்க நல்லா கட்டிகள் ரெண்டு தரப்பு இந்து முஸ்லீம் மோதி கிடலை இந்த இடத்துல அரசாங்கம் தான் நினைச்சிருக்கு எதிரியாக செயல்பட்டு மக்களுக்கு எதிரியாக செயல்பட்டு அரசாங்கம் மக்களாக பார்க்கல முஸ்லீம்களாக பார்க்க பார்த்துருக்கு போலீஸ் எப்படி நடந்திருக்கோ தன் இந்துத்துவ சக்தியாக தன்னை மாற்றி இருக்கிறது இந்த நிலை மாறணும்னு சொன்னால் உடனடியாக ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர்களை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய மத்தியிலே ஓரளவு பெற்றிருக்கிற காங்கிரஸ் என்ன செய்யணும் மாநில தலைமை இதில் தலையிடணும் சமாஜ்வாடி பார்ட்டியுமே வந்து என்ன செய்யக்கூடாதுன்னு கேட்டால் வெறுமன கண்டன அறிக்கை என்று விட்டு பத்திரிகையாளர் சந்திப்புன்னு நிறுத்திராமல் சட்ட ரீதியாக நீதிமன்றத்தில் போய் இவர்களே அணுகணும் இல்லைன்னு சொன்னால் இந்த முஸ்லீம் சமுதாயத்துக்கு நீதி கிடைக்காது தொடர்ந்து இன்னும் அடுத்தடுத்த பள்ளிவாசிகளுடைய கிளப்பின கலவரம் செய்வார்கள் சுட்டுக்கொள்வார்கள் இதனோடய கொடுமை என்னென்னா இதில் எல்லாம் பாதிக்கப்பட்ட சமுதாயத்தில் ஏறத்தாழ பதினேழு பேர் இது வரைக்கும் அரஸ் இருபத்தஞ்சி பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அரெஸ்ட் பண்ணிவிட்டு இரு ரெண்டாயிரத்து ஐநூறு பேர் மேலே வழக்கு மொத்தம் ஏழு வழக்கு ரெண்டாயிரத்து ஐநூறு பேர் மேலே வழக்கும் போட்டிருக்காங்க என்ன வழக்கு தெரியுமா என்ன என்ன தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழே மக்களை தேசியத்தை பாதுகாப்பது யார் முஸ்லீம்கள் இல்லையா தேசத்தின் நலன் மீது அக்கறை கொண்டவங்க முஸ்லீம் இல்லையா ஆனால் முஸ்லீம்கள் மீது என்ன சட்டம் பாஞ்சிருக்கு என்எஸ்ஏ ஆக்டில் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டாக தான் சட்டம் பாஞ்சி அந்த இருபத்தஞ்சி பேர் வேலையும் அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க இதை அடுத்து அந்த அவங்களுக்கான அந்த ஊரே என்ன செஞ்ச போலீஸ் டோட்டலாக ப்ராக்கெட் பண்ணி வச்சுருக்கு இன்டர்நெட் சர்வீஸை கட் பண்ணிட்டாங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க இமீடியட்டாக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஏன்னா செய்தி வெளியே எஸ்கலேட் ஆகக்கூடாது அது ஆகத்தான் செய்யும் இதெல்லாம் மறைக்க முடியாது ஆகிட்டு ஆனால் போலீஸ் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இம்போஸ் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க டோட்டல் சிக்டி அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிட்டாங்க இப்பொழுது மீண்டும் ஒரு குட்டி காஷ்மீராக யூபியில் சம்பல் நகர் மாறி இருக்குது சம்பல் நகர் குட்டி காஷ்மீராக மாற்றியாச்சு அப்போ இனி இதை வச்சு என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா கடந்த பை எலெக்ஷனில் பைபோல் எலெக்ஷனில் இங்கே யூபியில் வந்து யோகி ஆதித்யநாத் பார்ட்டி வந்து நிறைய மால் பிராக்டிஸ் பண்ணாங்க அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டுகள் ஏழு இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க பெரிய மால் ப்ராக்டிஸ் நடந்ததுன்னு குற்றச்சாட்டு வந்தது இதெல்லாம் திசை திருப்பணும்னு சொன்னால் உடனடியாக என்ன செய்யணும்னா இது இருக்கதே இருக்குது ஊருக்கு எல்லாச்சும் பிள்ளார் கோயிலா அண்டின்னு எங்கள் பகுதியில் இந்த இந்து சகோதர எங்களுக்கு சொல்லுவாங்க அது மாதிரி இருக்கதே இருக்குது முஸ்லீம் இருக்குது எதுக்கு பள்ளிவாசல் இருக்குது எதுக்கு பிரச்சனை ஓடுற கோட்டாடுற இருக்குது உள்ளே போகுது ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை நீ கிளப்பதே உள்ளேவனே அவட்டே கிளப்பி விட்டுற வேண்டியதானே எல்லாத்துலேயும் ஐந்தாம் படையின்னு ஒன்று இருப்பான் அதனால் இதெல்லாம் சர்வசாதாரணமாக அரசியல்வாதிகள் திட்டம்னு கேட்டுறாங்க சரி இந்த பிரச்சனையை வந்து இதுக்கு காரணம் என்ன எங்கேருந்து இவங்களுக்கு இந்த ரைட்ஸ் வந்தது இந்த சர்வே பண்ணுறதுக்கு ஆர்டர் போட்டது சம்பல் நகருடைய கேபி சங்கல் நகருடைய சிவில் கோர்ட்டு தான் அந்த ஆர்டர் போடுது அந்த சிவில் கோர்ட்டு போட்ட ஆர்டர் முதல்ல செல்லுமா முதல்ல அந்த கேஸை எடுக்கலாமாங்கிறது தான் கொஸ்டின் இந்த நாடு மக்களாட்சி உள்ள நாடு மக்களாட்சி நாடு மக்களுடைய தேவைகளை சட்டமாக நாடாளுமன்றத்தில் மாற்றி அதை எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளணும் என்பது தான் இந்திய நாட்டுடைய சட்டநிதி அங்கே சட்டமாக்கப்பட்டது என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஏன்னா பாபர் மசூதி இஷ்யூ வந்து ரொம்ப தலைக்கு மேலே போயிட்டுருக்கு ரொம்ப அதனால் ரத யாத்திரை நடக்குது கர சேவை நடக்குது கரைச கரசை நடத்த போகிறாங்க ரத யாத்திரை நடக்குது அதில் கொலைகள் நிறைய ஆகுது இந்த இஷ்யூ நாடாளுமன்றத்தில் வரும்போது அப்போதைய காங்கிரஸ் அரசு என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் ஒரு சட்டத்தை உருவாங்கினாங்க என்ன ப்ரொடெக்ஷன் ஆஃப் பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ப்ரொட்டக்ஷன் ஆஃப் பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் வழிபாடு அது வந்து எல்லா மதத்துக்கும் இந்துக்கள் முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் பௌத்தர்கள் சிக்கல் எனி சார்ட் ஆஃப் எனி எந்த வகையான பிரிவினராக இருந்தாலும் அவங்களுக்குன்னு கோயில் இருந்தால் அந்த வழிபாட்டுத் தலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து அன்று அதற்கு பிறகு என்ன நிலை இருந்ததோ பாபர் மசூதியை தவிர அந்த வழக்கம் மட்டும் உச்சநீதிமன்றத்தின் இடைவெளி இருந்த காரணத்தை அதை தவிர இந்தியாவில் அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் இந்த சட்டம் பொருந்தும் ஏனென்றால் அந்த நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வழிபாட்டு தலங்கள் என்ன நிலையில் யாரிடம் பொசிஷனில் இருந்ததோ அது அப்படியே தொடர வேண்டும் இது சம்பந்தமாக மீண்டும் தர்ஷனோ அப்பில் வேறு எந்ததும் இத சம்மந்தம் ஆணை பிறப்பிக்கக்கூடாது அது இன்வாலிட் அப்படின்னு ஒரு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஏற்றிய பிறகு இதே யூபியில் ஞான்காவி பள்ளி இதே மாதிரி உத்தரவு போட்டாங்க அப்போவுமே சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொன்னிருக்கணும் இதை வந்து இந்த கேஸ் எடுத்ததே செல்லாதுன்னு சொல்வது மட்டுமல்ல மீண்டும் எடுத்தால் அந்த நீதிபதிகள் மீது உச்சநீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லியிருந்தாங்கன்னா இது செய்ய மாட்டாங்க இவங்க அந்த கேஸு கூடும் கூடாதுன்னு திருப்பியும் அது ஆர்குமெண்டுக்குள்ளே போகிறாங்க முதல்ல கேஸு எடுக்கக்கூடாது ஒன்று மீறி எடுத்தால் என்ன அப்படின்னா ஒரு சட்டத்தை உச்ச நீதிமன்றம் சொன்னால் எந்த நீதிபதியும் கைவிக்க மாட்டாங்க இப்போ அதில் சரியான தெளிவு கிடைக்காத காரணத்தினால் மீண்டும் அதே உத்தரப்பிரதேசத்தில் சாகிஜமா பள்ளிவாசல் சம்பல் நகரில் மீண்டும் ஒரு சர்வேக்கு சிவில் கோர்ட் உத்தரவிடுது முதல்ல இந்த வழக்கே தள்ளுபடி செய்கிறேன் ஏனென்றால் தொண்ணூற்றி ஒன்று ப்ரொட்டெக்ஷன் ஆஃப் ஒர்சிப் ஒர்சிப் பிளேசஸ்களுடைய இது ஆக்ட்டுக்கு எதிரானது ஆகவே இந்த கேஸை வந்து நான் தள்ளுபடி செய்கிறேன் என்று சொல்லியிருந்தால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது எவ்வளோ பெரிய கலவரம் நடந்திருக்காது எத்தனை பலி ஆகியிருக்காது இதை பாதுகாக்க வேண்டியது இனி ரெண்டு தான் ஒன்று மத்திய சர்க்கார் வந்து எங்கள் முஸ்லீம்களுக்கான பாதுகாப்பு சர்க்கார் இல்லைங்கிறத எங்கள் சமுதாயம் உணர்ந்திருக்கு யூபி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அது அப்படியே உணர்ந்திருக்கு யூபி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அப்படி தான் நடக்குது அங்குள்ள மக்களும் நாங்களும் அப்படி தான் அது வந்து எங்களுக்கு முஸ்லீம்களுக்கான ஆட்சி இல்லை அங்கே முஸ்லீம்களை டோசர் வச்சு இடித்து கொள்ற ஆட்சி அப்பாவிகளையும் மாட்டு அடிச்சு வச்சுக்கணும் கொண்ட அடித்து கொன்ற ஆட்சி என்ன பசுவை வதை செய்தாலும் பொய் சொல்லி கொலை செய்கிற ஆட்சி இந்த ஆட்சியில் முஸ்லீம் நீதி கிடைக்காது ரெண்டே ரெண்டு ஆப் ஆப்ஷன் தான் ஒன்று உச்ச நீதிமன்றம் நேரடியாக தலையிடணும் தலையிட்டு சுவமோட்டாக தலையிட்டு பார்ட்டிகள்கிட்ட வாங்குறதில்ல பெட்டிஷன் சுவமோட்டாக தலையிடணும் ஒவ்வொரு உயிருக்கும் இது எங்களுக்கு பாதுகாப்பில் இல்லைங்கிற உச்ச நீதிமன்றம் தான் எங்களுடைய கடைசி புகலிடம் ஆகவே உச்சநீதிமன்றம் இன்னசென்ட் கேட்டால் உடனடியாக தலையிட்டு இந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் இந்த நாடாளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டத்தை யார் கை வைத்தாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அது நீதிபதியாக இருந்தாலும் எடுக்கப்படும் என்பதை உச்ச நீதிமன்றம் தெளிவாக பிரகடனம் செய்தாலே ஒழிய இன்னும் அவன் சொல்கிற கணக்கு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிவாசல் எத்தனை உயிர்களை முஸ்லீம் இழக்கப்போறோம்னு எங்களுக்கு தெரியலை எங்களை அமைதிக்கும் பொறுமைக்கும் இந்த நாட்டில் எந்த மரியாதையும் மதிப்பும் கிடையாது நாங்கள் தான் இந்தியர்கள் நாங்கள் சகோதரர்கள் சகோதர கதறுதோம் ஒவ்வொரு இடத்திலும் பிரச்சனையும் நாட்டுக்கு துயரங்கள் இயற்கையிட இயற்கை பேரிடர் வரும்போதெல்லாம் நாங்கள் ஓடி ஓடி இந்த மக்கள் என்ன செய்கிறோம் எங்கள் சகோதர வாந்தியோடு பார்த்துடுறோம் நாங்கள் முன்னாள் இந்துக்கள்ங்க நாங்கள் முன்னாள் இந்துக்கள் கோணாரா செட்டியாரா தேவரா பள்ளரா பறையரா ஏன் பிராமணராக கூட இருந்து இஸ்லாத்துக்கு வந்தவங்க தான் நாங்கள் இந்த மண்ணில் எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது வழிபாடு மாறியிருக்கு இறை நம்பிக்கை மாறி இருக்குது இந்தியர்கள் என்ற எண்ணம் எங்கள் உள்ளத்தில் என்றைக்கும் மாறலாம் அதை எவனாலும் அழிக்க முடியாது ஏன்னால் எங்களை முன்னோர்கள் இந்த மண்ணிலே பிறந்து பாகிஸ்தான் இந்தியா பிரிவினையின் போது எல்லாரும் போகும்போது இது எங்கம்மன் இங்கே இரு இங்கே தான் வாழ்வோம் இங்கே மன்னிப்போம் என்று சபதம் எடுத்த மக்களை நீங்கள் வம்புடுத்தி நாசம் பண்ணுறீங்க எங்களுக்கு ஒரே பாதுகாப்பு உச்ச நீதிமன்றம் அடுத்து ரெண்டாவது சோர்ஸ் சொன்னால் அது ஜனாதிபதி அவர்கள் இதில் வந்து உடனடியாக தலையிடும் ஜனாதிபதி அவர்கள் ஒரு கட்சி சார்பை போல விடக்கூடாது இந்த நாட்டின் ஒவ்வொரு உயிருக்கும் முதல் குடிமகன் அதாவது வீ குடும்பத்தில் பெரிய தலைவர் இருந்தால் அவர் எப்படி எல்லா பிள்ளைகளும் சமமாக பார்ப்பாரோ அதுபோன்று தான் ஜனாதிபதி அவர்களும் பார்க்கணும் ஆகவே ஜனாதிபதியும் உச்ச நீதிமன்றம்தான் எங்களுக்கு ஒரே சோர்ஸ் உச்ச நீதிமன்றம் உடனடியாக நாங்கள் கோரிக்கை வைத்ததை போன்று இந்த மாதிரி வழிபாட்டு தளம் பாதுகாப்பு சட்டத்துக்கு எதிராக வருகிற எந்த வழக்கை இனி இருந்தாலும் அந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் அதை மீறி யாரா வழக்கை கன்சிடர் பண்ணுவதற்கு அதை அனுமதித்தால் அந்த நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற கடினமான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் அடுத்து அரசியல் கட்சிகளுக்கு ஜனநாயக சக்திகள் என்று சொல்லக்கூடிகளுக்கு வேண்டுகோள் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்குது அங்கே அதானி இஷ்யுவை எவ்வளோ சீரியஸாக நீங்கள் பேசுகளோ அதே போன்று இந்த நாடா இதே நாடாளுமன்றத்தில் ஏற்றப்பட்ட தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஏற்றப்பட்ட வழிபாட்டுத் பாதுகாப்பு சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை அங்கே நீங்கள் ச நாடாளுமன்றத்துக்குள்ளே குரல் எழுப்பி பிரச்சினையாக்கி எங்களுக்கு தீர்வு தர வேண்டும் ஜனாதிபதிக்கு பரிந்துரை உச்ச நீதிமன்றத்துக்கு பரிந்துரை நீங்கள் செய்ய வேண்டும் இல்லை என்று சொன்னால் இந்தியாவில் தொடர்ந்து சிறுபான்மை முஸ்லிம்கள் கொல்லப்படுவார்கள் அச்சுறுத்துக்குள் ஆளாக்கப்படுவார்கள் வழக்குகள் பாய்கிறது இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது மீண்டும் மீண்டும் ஆங்காங்கே சின்ன சின்ன காஷ்மீர்களை நீங்கள் உருவாக்கி முஸ்லீம்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்குகிறார்கள் நாங்கள் நாட்டை நேசிக்கிறோம் இந்த சட்டத்தை உண்மையாக நாங்கள் மதிக்கிறோம் அதே நேரத்தில் ஆட்சி அதிகாரிகள் எங்களை தொடர்ந்து துன்புறுத்துக்கு ஆளாகி கொண்டே இருந்தால் நாங்கள் மக்கள் சக்தியை திரட்டி ஒரு நாள் நிச்சயமாக சொல்கிற ஒரு நாள் இங்கே கன்னியாகுமரியிலிருந்து டெல்லி வரைக்கும் போடான கோடி முஸ்லீம்கள் சாலைகளை அணிவகுக்கக்கூடிய காலம் வெகு விரையில் வரும் எனக்கு தெரிஞ்சது தர எனக்கு வேறு சோர்ஸு தெரியலை இந்த கட்சிகள் ஓட்டு வாங்குகிற எல்லாம் எவ்வளோ மோசமானங்கிற நாங்கள் கண்ணால் பார்த்துக்கிட்டே இருக்கோம் யாரும் எங்களுக்காக நீலி கணீரை வடிக்கிறார்கள் வழியே உண்மையாக முஸ்லீம்களை நேசிக்கக்கூடிய மக்கள் தலைவர்களை நாம் பார்க்கலை அந்த யாரும் குறிப்பாக ஓட்டுகளை வாங்கி செயல்படக்கூடிய அரசியல் கட்சிகளை பேசுகிறேன் அவர்கள் எங்களை ஓட்டு வங்கிகளாக வெறும் ஓட்டு வங்கிகளாக மட்டுமே எங்களை பார்க்கிறார்கள் எங்கள் மீது உண்மையான அன்பு அவங்களுக்கு இல்லைங்கிறது நல்லா தெரியுது தன் கையே தனக்கு உதவி என்பதை போன்றுதான் அதே நேரத்தில் இந்திய நாட்டு அரசியல் கான்ஸ்டிடியூஷன் சாசன சட்டம் ஆல் ஆர் ஈக்குவல் பிஃபோர் தி லா என்று சொல்லியிருக்கு இப்போ கூட சமீபமாக உச்சநீதிமன்றம் அதை உறுதி செஞ்சிருக்கு தத்துவத்தை அந்த அடிப்படையாக இருக்கிற பிரின்சிபல் பேசி பிரியாம்பில் இருக்கக்கூடிய அந்த பேசிக்கை நாங்கள் மாற்ற முடியாது என்று சொன்னது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு முஸ்லீம் சமுதாயத்தின் வாழ்த்துக்கள் ஒடுக்கப்பட்ட அனைத்து சமுதாயத்தின் வாழ்த்துக்கள் நீங்கள் தான் எங்களுக்கு சோர்ஸை தரணும் நீங்கள் தரலைன்னு சொன்னால் நாங்கள் நான் சொன்னதை போன்று கன்னியாகுமரி காஷ்மீரை நோக்கி நீங்கள் எத்தனை வேணாலும் எங்களை துப்பாக்கிகளை சுட்டு கொள்ளுங்கள் எங்களை அடித்து கொள்ளுங்கள் நாங்கள் டெல்லியை நோக்கி நீதி கண்டு நாங்கள் நடந்து வர காலம் மிக வரையில் வந்துடும் வந்துடும் அது இந்தியாவுடைய இரண்டாம் சுதந்திர போராட்ட சுதந்திர போராட்டமாக தான் அமையும் என்று சொல்லி மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த சம்பளங்களில் நடந்த துயரத்தை அது போலீஸுக்கு தாக்குதல் நடந்தாலும் தப்பு தான் இங்கே நல்லா கேளுங்க எப்போ முடியும் நல்லா கேட்டால் போலீஸை ஏன் தாக்குறாங்கிற நிலையை நான் ஒரே உதாரணத்தை சொல்லி நான் முடிச்சிடுறேன் போலீஸை தாக்குனாலும் தப்பு தான் போலீஸ் நம்மளை மாதிரி ஒரு ஜீவன் அதுவும் நாட்டு சட்டத்துக்கு உட்பட்டு பா தன்னுடைய பிழைப்புக்காக வந்தவங்க தான் சம்பளத்துக்கு வேலை செய்கிறவங்க தான் ஆனால் அவங்க உள்ளத்தை இந்துத்துவ பூந்திடக்கூடாது அவங்களும் என்ன நினைக்கணும்னா எல்லா எல்லாம் உயிர்கள் தான் முஸ்லீமும் உயிர் தான் இந்து உயிர் தான் நினைக்கணும் ஆனால் அவங்க அப்படி நினைக்கிறாங்கிறது உதாரணத்தை சொல்கிறேன்னு சொன்னேன் அவங்க வீட்டில் வளர்ப்பு போனேன் குட்டி போனேன் எழுத்துட்டு வாங்க ரோட்டில் கிடையாதுனா தான் கத்திட்டு கிடக்கும் ஐயோ கத்திட்டு கிடக்க நாம் தூக்கிட்டு வந்து ஆசை ஆசையாக வளருங்க ஆசையாக வளர்த்துட்டு ஒரு நாள் கதவை அடைச்சிட்டு அது உங்கள் மேலே தோளில் தாவும் உங்கள் மேலே வந்து பாஞ்சு விளையாடும் குழந்தையே போலே பழகும் ஆனால் நீங்கள் விட அதை வர பலமாக கம்பி அடித்து பாருங்கள் உங்களை வந்து அப்படியே பார்க்கும் வெறிச்சு பார்க்கும் ரெண்டாவது அடித்தீங்கன்னா அது லேசாக உங்கள் மேலே கோவது கு அப்படின்னு நிற்கும் மூன்றாவது நீங்கள் ஓங்கி அடித்தால் தன்னை பாதுகாத்து கொள்ள அந்த பூனை தன் எஜமானது என்றோ தன்னையோட வலிமையானது என்றோ பார்க்காது தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக தன் எஜமானது பாய்ந்து புறாண்டிரும் ஒன்று என்ன சிம்பிளாக சொல்லட்டுமா நீங்கள் வளர்க்குற பூனை இருக்குல்ல நாட்டு பூனை வளர்த்து பாருங்கள் அந்த பூனையை நீங்கள் வாழை பிடிச்சி வெளியே போய் இழுத்து பாருங்கள் திருப்பி உங்களை கடி கடிச்சிட்டு தான் தப்பிச்சு போவேன் வெளியே நீ இருக்கா வாழை பிடிச்சிக்கலாம் வாழை பிடிச்சி இழுத்தான் விடாதது அதுக்கு என்னென்னா நம்மளை கொள்ள வராங்கிற பயம் இருக்கும் இதே மனநிலையில் தான் முஸ்லீம்கள் இருக்கான் போலீஸை எதுக்கு திருப்பி அடிச்சிட்டா அப்படி அடிச்சுட்டு நீங்கள் போலீஸ் சாட் வைக்கினா நீங்கள் உள்ளே போன் துப்பாக்கி டம்மு டம் அடிப்பீங்க வீட்டை உட்டுக்களை ஏறி வருவீங்க அவங்களால தாங்கிக்கொள்ள முடியாது செல்ஃப் டிஃபென்ஸ் நடக்க அந்த இடத்துல இதுதான் இதுதான் நடக்கும் இது காவலர்களும் என்கவுண்டர் ஏன் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க எங்களை தாக்கிட்டாங்க நாங்கள் பொறுமையாக தான் இருந்தோம் எங்களை தப்பித்து ஓடும் போய் அறுவாழ்த்து வெட்டிட்டு ஓடுனா அப்போ நாங்கள் உடனே சுட்டுட்டோம் இதுதான் ஏன்னா என்னை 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 பாதுகாத்துக்கணும் இந்த நாட்டு சட்டம் அவனை பாதுகாத்துக்குள்ள உரிமையை கொடுக்கு போலீஸ் அடிக்குங்கிறதுக்காண்டி ஆ போலீஸே ஆ அடிங்க அடி அடி அடிங்க இந்தியா வாழ்க்கை அடிங்க இந்தியாவில் அடிக்கணும்னு சொல்ல மாட்டாங்க யார் போலீஸுக்கும் அடிக்க உரிமை கிடையாது லாண்டாண்டு ஃபோர்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு மினிமம் ஃபோர்ஸை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு உத்தரவு வரதுக்கு முன்னாடி நீங்கள் துப்பாக்கியை டம் டம்னு எடுத்து சொல்கிறீங்களே எப்படி சொல்கிறீங்க மனிதவர்களை மதிக்க கற்றுக்கிடுங்க முதல்ல முஸ்லீம் விட்டுருங்க எந்த உயிரினையும் கொள்ளாதீங்க நீங்கள் தான் கேடுகட்ட ஆட்சியாளர் ஆகிட்டீங்களே மணிப்பூரில் அம்மனமாக ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி போனது காட்சியை நாங்கள் கண்ணால் பார்த்துட்டோம் இது வந்து இருண்ட காலம் என்று சொல்லக்கூடிய காலத்தில் கூட விழா காலத்தில் கூட நடக்குது விழா காலத்து கூட நடக்கலை இந்தியா இருண்ட கண்டு இந்தியா இருண்ட துணைக்கண்டமாக மாறிட்டு இந்தியா இருண்ட துணைக்கண்டம் கெட்ட ஆட்சியாளர்களாக இந்தியா இருண்ட துணைக்கண்டம் இந்தியா இந்தியான்னு இரண்ட நாளாக நவம்பர் இருபத்தி நாலு ஆயிருக்கு அதே போல் மணிப்பூரில் அந்த பெண் நடந்து போனா பாருங்கள் நிறுவனமாக பல பேருடைய மார்பையும் மர்மஸ்தானத்தையும் ரோட்டில் பப்ளிக்காக கை வச்சு பிடிச்சான் பாருங்க இந்தியாவுடைய ஒளி அணிந்து போனது மீண்டும் கொஞ்சம் துளிர் விட்டு நினைச்சோம் மீண்டும் நவம்பர் இருபத்தி நாலு சம்பல் நகர் சாகிதம்மா பள்ளிவாசல் முன்பாக நடந்த அந்த கிளவரம் அதை பெரிய அத்தாட்சியாக காமிச்சிருக்கு நாம் இந்துக்களாய் முஸ்லீம்களாய் கிறிஸ்தவர்களாக பௌத்தர்களாய் உண்டுபட்டு வலிமையான இந்தியாவை உருவாக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அதே வேண்டுகோளாக வைக்கிறேன் உச்சநீதிமன்றமே ஜனாதிபதி அவர்களை தலையிட்டு பலகரமான இந்த முஸ்லீம்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த துர்ச்சிகளை வலிமையாக கண்டிக்கிறது இந்த கோரிக்கையும் வலிமையாக வைக்கிறது இஸ்லாம் வலைக்கம் ரமன் சொல்லா இறக்காதோம்